Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல புரந்தரே அப்படின்ற அந்த பக்தரை பத்தி பல பல விஷயம் பார்க்குறோம். இந்த புரந்தரே அப்படின்ற பக்தர் பல முறை பல பல முறைகள் பாபா கிட்டேந்து, பாபா வந்து எப்பெல்லாம் கோவப்படுறாரோ அப்பெல்லாம் புரந்தரையை தான் திட்டுவாராம். அவ்வளவு திட்டு வாங்கினாலும் பாபா மேல அவ்வளவு அன்போடு இருந்த ஒரே காரணத்தினாலதான் அவர் மூலமாக இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைச்சிருக்கு அப்படின்னே நான் சொல்லுவேன். இந்த பொக்கிஷம் என்ன அப்படின்னு நீங்க இந்த புரந்தரே எபிசோட் முழுக்க பார்க்க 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 அந்த ஒரே எபிசோட்ல அந்த புரந்தரேக்கு பாபா கொடுத்த பொக்கிஷம் அவர் மூலமாக அவங்க ஜென்ரேஷன் மூலமாக நம்மளுக்கு வந்து சேர்ந்திருக்கு. அது என்ன அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். போன எபிசோட் முடியும் பொழுது சொன்ன, பாபாக்கு ஒரு பல்லக் பண்ணணும் அப்படின்றதற்காக எத்தனையோ முறை பாபா கோவப்பட்டாலும் பாபா உங்களுக்கு பல்லக் பண்ணாம இந்த இடத்துல இருந்து நான் கிளம்ப மாட்டேன் அப்படின்னு ஒரே முடிவோடு இருந்தார் புரந்தரே. சமயம் ஆக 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 துவாரகா மாயில பல பல பக்தர்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா மத்தியானம் உணவு சாப்பிடணும் இல்லையா, அந்த லஞ்ச் டைம் வந்ததுனால எல்லாருமே உட்கார்ந்திருந்த பொழுது புரந்தரே என்ன பண்றார், அப்பையும் இந்த பல்லக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். அப்போ பாபா என்ன பண்றார், பாபாக்கு தெரியும் அவருக்காக ஒரு பல்லக் பண்ணணும் அப்படின்றதற்காக தான் புரந்தரே அவ்வளவு வெயில் இருந்தாலும் கஷ்டப்பட்டு பண்றார் அப்படின்றது பாபாக்கு தெரியும். ஆனாலும் பாபா ஃபக்கீர் பாபா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றார். என்னன்னா, ஃபக்கீர் பாபா நீங்க பாருங்க, புரந்தரேக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும், இத்தனை ஜனங்கள் என்னுடைய துவாரகமாயில காத்து கொண்டிருக்கிறார்கள், அது எல்லாம் அந்த புரந்தரேக்கு தெரியும், ஆனாலும் அவன் சாப்பிடறதுக்கு வரல அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஃபக்கீர் பாபா சொன்னாராம், பாபா நீங்க இதை சொல்லலாமா, உங்களுக்காக புரந்தரே எல்லா விஷயமும் பண்றான், அது மட்டும் இல்ல உங்களை நினைச்சுட்டே இருக்கான், சதா சர்வ காலமும் பாபா பாபா பாபான்னு உங்க நாமத்தையே ஜபிக்கிறான், உங்களுக்காக எல்லா வேலையும் பண்றான், நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறான், இப்படி மூச்சுக்கு மூச்சு பாபா அப்படின்னு சொல்ற அந்த புரந்தரைய போய் நீங்க இப்படி எல்லாம் சொல்லலாமா அப்படின்னு உடனே பாபா சொன்னாராம், இல்ல ஃபக்கீர் பாபா உங்களுக்கு தெரியாது, நீங்க நினைக்கிற மாதிரி அவன் நல்லவெல்லாம் கிடையாது, இந்த இடத்துல இருந்து இந்த ஷிரடி இந்த துவாரகா மாயிலேருந்தே பணத்தை எல்லாம் அவன் திருடி இருக்கான் அப்படின்னு பாபா ஃபக்கீர் பாபா கிட்ட சொல்றார். உண்மையாகவே அந்த மாதிரி புரந்தரே தன்னுடைய வாழ்க்கையில பண்ணதில்லை. ஆனா ஒன்னொன்னும் எதற்காக பாபா சொல்றார் அப்படின்னு நம்மளுக்கு போக போக புரியும்.
இது சொன்ன உடனே ஃபக்கீர் பாபா சார், என்ன பாபா சொல்றீங்க, புரந்தரே துவாரகா மாயிலேருந்து பணத்தை திருடி இருக்காரா? ஆமாம், நீங்க நினைக்கிற மாதிரி புரந்தரே நல்லவன் கிடையாது, அவன் திமிரு பிடித்தவன். உடனடியாக யாராவது ஒருத்தன் அமைச்சுட்டு அந்த புரந்தரையை போய் இந்த துவாரகா மாய்க்கு நீங்க அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே பக்தர்கள் எல்லாம் புரந்தரையை தேடி போறாங்க. புரந்தரே, பாபா உன்னை சாப்பிடறதுக்கு கூப்பிடுறார் அப்படின்னு உடனே புரந்தரே ஓடி வரார். வந்த உடனே மறுபடியும் புரந்தரேவ பாபா கத்துறார், எவ்வளவு நேரம் உனக்காக காத்திருக்கணும், எதற்காக இந்த பேதபாவம் அப்படின்னு பாபா புரந்தரே கிட்ட கேட்கிறார். பாபா, நான் எந்த விதமான பேதபாவமும் பார்க்கவே இல்லையே பாபா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. அப்போ பாபா சொன்னாராம், இத்தனை ஜனங்கள் என்னோட துவாரகா மாயில மத்தியானம் உணவு சாப்பிடணும்னு காத்துட்டு இருக்காங்க, அது எல்லாம் உனக்கு தெரியும், அவங்களும் பட்னியா இருக்கணும், பாபாவான நானும் பட்னியா இருக்கணும், இந்த மாதிரி புரந்தரே நீ எத்தனை பேரை கஷ்டப்படுத்த போற அப்படின்னு பாபா கேட்கிறார். என்ன மட்டும் கிடையாது, இந்த ஜனங்கள் மட்டும் கிடையாது, உன்னோட குடும்பத்தினர், உன்னோட மனைவி அப்படின்னு ஒரு ஒருத்தரையும் இவ்வளவு கஷ்டப்படுத்துறியே, இது உனக்கே நியாயமா அப்படின்னு உடனே புரந்தரே வாயே துறக்கல. என்னதான் பாபா திட்டினாலும் அத்தனை அந்த திட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கார். பாபா உடனே சொன்னாராம், இப்போ உட்காந்து நீ சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே புரந்தரே அமைதியா அந்த இடத்துல சாப்பிடுறார். சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல வெத்தலை பாக்கெல்லாம் இருக்கு, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் அவரோட வேலைக்கு போறார். போயிட்டு சில நாட்களுக்கு பிறகு புரந்தரே யோசிக்கிறார், இந்த ஷிரடியில பாபாக்கு அர்ச்சனை பண்றதுக்கு, பாபாக்கு பூஜை பண்றதுக்கு இந்த அருமையான வாசனை பூக்கள் எதுவுமே இல்லையே, வாசனை பூக்கள் இருந்தா மட்டுமே பாபாக்கு நல்ல விதமான அர்ச்சனை பண்ண முடியும், பாபாக்கு பூஜை பண்ண முடியும். அந்த வாசனை பூக்களை நான் எங்க போய் தேடுறது? முழுக்க ஷிரடியில நிறைய பூக்கள் இருக்கு, ஆனா வாசனை பூக்கள் அப்படின்னு எதுவுமே இல்லையே. சரி, இதற்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி மும்பையிலிருந்து இவர் என்ன பண்றார், புரந்தரே கிட்டத்தட்ட 4 பூ தொட்டி அது எல்லாமே 4த்தையும் எடுத்துட்டு ஷிரடிக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறார். ஆனா மும்பையிலேந்து ஷிரடிக்கு வரணும் அப்படின்னா எத்தனை தூரம் வருது, எப்படி தூக்கின்னு வருது, ஏதாவது ஒரு வண்டி வேணும், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வேணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது யாருமே இல்லை, அவருடைய நண்பர்கள் எல்லாம் கூட இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த மும்பையிலேருந்து கோப்பர்கான் வழியா ஷிரடிக்கு வரணும். அது அப்படியே அந்த 4 தொட்டியும் அப்படியே கையில தூக்கின்னு வராங்க. தூக்கின்னு வரும் பொழுது இந்த கோதாவரி கரையோரமா வரும் பொழுது அந்த ஷிரடியிலேருந்து ஒரு குதிரை வண்டி வருதாம். குதிரை வண்டி வரும்பொழுது அந்த குதிரை வண்டியில ஓட்டுநர் வந்து புரந்தரேவை நல்லா தெரியும். அப்போ புரந்தரையை பார்த்து சொல்றார், என்ன புரந்தரே, எதற்காக இப்படி நீங்க தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு. இல்ல, யாருமே வரல, எந்த குதிரை வண்டியும் கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க வாங்க, நம்ம இங்கேருந்து போலாம், நான் இந்த வண்டியை ஓட்டுறேன், நீங்க என்னோட வண்டியில வச்சுட்டு நீங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கோதாவரி கரையோரம் அப்படியே நேரா கிளம்பி ஷிரடிக்கு வந்தாச்சு.
வந்து புரந்தரே என்ன பண்றார், அந்த பூத்தொட்டிகள் எல்லாம் வச்சுட்டு அவரோட கையில கொஞ்சம் கொஞ்சம் சாமான்லாம் இருக்கும் இல்லையா, அந்த திங்ஸ் எல்லாமே ஓரமா வச்சுட்டார். வச்சுட்டு நேரா ராதாகிருஷ்ணமாய போய் பாக்குறார். ஆயே நீ எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோடனே ராதாகிருஷ்ணமாயிக்கு புரந்தரேவை பார்த்தோடனே சந்தோஷம். அப்போ ராதாகிருஷ்ணமாயி புரந்தரே கிட்ட கேக்குறாங்க, எங்க புரந்தரே இத்தனை நாட்கள் உங்களை காணோம்? இல்ல இல்ல, பாபாக்காக பூக்களை தேடி நான் மும்பை வரைக்கும் போனேன், அந்த பாம்பேல இருந்து இந்த பூக்களை எல்லாம் பாபாக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க வாங்க நம்ம அந்த பூச்செடியில ஓரமா வச்சிருக்கேன், நம்ம முதல்ல போய் பாபாவை பார்க்கலாம் அப்படின்னு ராதாகிருஷ்ணமாயி வீட்டுல இருந்து நேரா துவாரகாமாய்க்கு போறார் புரந்தரே. போன உடனே பாபா அப்படின்னு ஓடி போய் பாபா பார்க்க போறார். பாபா கத்துறாரா மறுபடியும் புரந்தரேவ, புரந்தரே எதற்காக மறுபடி மறுபடியும் ஷிரடிக்கு வந்து என்னை இப்படி உயிரெடுக்கிற அப்படின்னு சொன்ன உடனே நீங்க நினைச்சு பாருங்க, ஆசையா ஒருத்தர் கிட்ட போகும்பொழுது அவங்க நம்மளை திட்டினாங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்போ பாபா கேட்கிறார், ஏன் இப்படி என்னை இவ்வளவு உயிரெடுக்கிற, உனக்கு நீ இருக்கிற மும்பையில உன்னோட இடத்துல உன்னால நிம்மதியா இருக்க முடியாதா, ஏன் இந்த ஷிரடிக்கு வந்து என்னை இவ்வளவு தொந்தரவு படுத்துற அப்படின்னு கேட்ட உடனே புரந்தரே வாயே துறக்கல. இது ஒரு ஒரு பாபா கிட்டேந்து வர ஒரு ஒரு திட்டும் அவர் வந்து ஒரு ஆசீர்வாதமா எடுத்துக்கிறார். நம்ம பாபாவோட மத்தியான ஆர்த்தி இல்லையா, அந்த மத்தியான ஆர்த்தியில வர மாதிரி பராலாதலா ஜன்ம ஹா மானவாச்சா நராசார்கதா சாத நீ பூத சாச்சா தரும் சாயி பிரேமா களாயாக ஹந்தா நமஸ்கார சாஷ்டாங்க ஸ்ரீ சாயிநாதா. அந்த வரி புரந்தரேக்கு ஞாபகம் வருதான். பராலாதலா ஜென்ம ஹாமான வாச்சா, இந்த ஜென்மத்துல ஒரு மனிதனா பிறக்கிறதுக்கே அவ்வளவு குடுப்பினை வேணும், அப்பேற்பட்ட மனிதனுக்கு இந்த மாதிரி ஒரு மகானை பார்க்கறதுக்கு கோடான கோடி கண்கள் இருந்தாலும் பத்தாது பாபா. இந்த மனுஷனுக்கு நீங்க எவ்வளவு திட்டினாலும் அந்த எல்லா திட்டும் ஆசீர்வாதமா எடுத்துட்டு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றேன் பாபா அப்படின்னு அந்த இடத்துல அழுதுண்டே பாபாவை பாக்குறார். ஆனா ஒரு இன்னைக்கு நினைச்சு பாருங்களேன், இந்த கலியுகத்துல இந்த மாதிரி நம்மளை தொடர்ந்து யாராவது திட்டிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா, ச்சே என்னடா எப்ப போனாலும் திட்டுறாங்க, அவங்கள போய் பார்க்கவே வேண்டாம்ன்ற அளவுக்கு நம்ம மனசு சொல்லும். ஆனா புரந்தரேவோ அந்த ஒவ்வொரு வார்த்தை, இந்த ஒரு ஒரு திட்டையும் ஆசீர்வாதமா எடுத்துட்டு, பாபா நீங்க இன்னும் எவ்வளவு வேணாலும் திட்டுங்க, இன்னுமே நீங்க எத்தனை திட்டினாலும் இதே துவாரகாமாயில இதே உங்களோட தாசனா இந்த புரந்தரே இருப்பேன் அப்படின்னு இந்த புரந்தரே பாபாக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றார்.
நமஸ்காரம் பண்ணி ஆர்த்தி எல்லாம் முடிஞ்சாச்சு. ஆர்த்தி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புரந்தரே பாபா கிட்ட சொல்றார், பாபா உங்களுக்காக ஆசையா ஒரு விஷயத்த வாங்கின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாபா கேட்கிறார். என்னது அது புரந்தரே அப்படின்னு கேட்டோடனே புரந்தரே அந்த பூச்செடிகள் வாங்கின மொத்த கதையும், பாபா உங்களுக்காக நான் மும்பையிலேருந்து ஆசாசையா பூக்கள் வாங்கின்னு வந்திருக்கேன், வாசனை பூக்களால் என் பாபாக்கு பூஜை பண்ணி அப்படியே நான் ரசித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாபா அவ்வளவு ஆசையோட மறுபடியும் ஒரு பதில் சொல்லுவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த புரந்தரே மேல மீண்டும் பாபா கடுமையான வார்த்தைகளால புரந்தரேவை காயப்படுத்தினார். இப்பேற்பட்ட திட்டுகள் எல்லாம் பாபா காயப்படுத்துவாரா அப்படின்னா கிடையாது. ஆனா ஒரு ஒரு விஷயத்துக்கும் பல பல காரணங்கள் இருக்கு அப்படின்னு புரந்தரே வாழ்க்கையே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அப்படி பாபா என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.